அன்புள்ள Golden Voice குடும்ப உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வணக்கம் கூறுவது முருகவேல் திருமலைசாமி செங்குட்டுவன். அன்பு சொந்தங்களே, இரண்டு நாட்களாக உங்களை தொடர்பு கொள்ள முடியவில்லை. காரணம், அந்த வீடியோ அப்டேட்டுக்காக ரெண்டு ட்ரைனிங் கிளாஸ் போயிருந்தேன். அதனால் உங்களை அப்டேட் பண்ண முடியல. அந்த ட்ரைனிங் கிளாஸில் we actually came successfully. அந்த அந்த வீடியோக்கள் இனிமேல் உங்களுக்கு வரும். கண்டிப்பாக மகிழ்ச்சியான வீடியோக்கள். எனக்கே அந்த வீடியோ எடுக்கும்போதே அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது, போஸ்ட் பண்ணும்போது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. கண்டிப்பாக பாருங்கள். இது வந்து ஒரு சிறு முயற்சி, என்னுடைய அளவில் ஒரு சிறு முயற்சி. இந்த வயதில் இந்த முயற்சி உண்மையிலே பாராட்டத்தகுந்ததுன்னு எல்லாம் சொல்கிறாங்க. உண்மைதான். மன நிறைவு அப்படின்னா எங்கே இருக்குன்னா எங்கேயுமே இல்லை, நம்ம அடுத்தா இருக்கு. நம்முடைய லைஃப்பை சற்று பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா மன நிறைவு தானாக வந்துடும். யாருக்கு நோய் இருக்குன்னா, யார் வந்து ஒரே இடத்துல எந்த விதமான வேலையெல்லாம் உட்கார்ந்துருக்கானோ, பொதுவாக சொன்னால் சும்மா உட்காந்துருக்கு, அந்த இடத்துல நோய் வரும். நம்ம டைமை வந்து இப்படி ஸ்பெண்ட் பண்ணணும், இப்படி ஸ்பெண்ட் பண்ணணும்னு பண்ணிட்டோம்னா நம்மகிட்ட நோய் வராது, நோய் விலகி போகும். இது ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். இன்னைக்கு வந்து நெக்ஸ்ட் உங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான ஒரு பானம், ஓம வாட்டர். ஓமம் கடையிலெல்லாம் ஓம வாட்டர்னு எல்லா கடையிலும் இருக்குது. எல்லா அண்ணாச்சி கடையிலையும், எல்லா பலசரக்கு கடையிலையும், எல்லா மலசரக்கு கடையிலும். தயவு செஞ்சு அதை வாங்காதீங்க. ஏன்னா அது சுத்தமான ஓமமே இல்லை. நாம் வாங்கி சுலபத்தில் செய்கிற ஓமம் தான் அருமையாக இருக்கும். அது எப்படின்னா, ஓமம் தனியாக வாங்கிக்கோங்க. வாங்கி அதை வந்து நல்லா ஒரு துணியில், வெள்ளை துணியில் வச்சு நல்லா வெயிலில் வச்சு நல்லா உலர்த்திடுங்க ஃபஸ்ட்டு. அந்த டூ தூசி திம்புலாம் போகாமல் எடுத்துட்டு ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுங்க. என்னைக்கு உங்களுக்கு வயிற்று பொறுமல், அஜீரணம், அலர்ச்சி அந்த மாதிரி வந்ததுன்னா ஒரு அரை ஸ்பூன், அரையே அரை ஸ்பூன் ஓமத்தை எடுங்க. இந்த உள்ளங்கையில் வைங்க, நல்லா இப்படி கசக்குங்க. நல்லா இப்படி கசக்குங்கன்னா ஒரு மாதிரி அது பொற பொற பொறன்னு வரும், அது உடையும். அதை அப்படியே வந்து ரெண்டு டம்ளர் தண்ணியில் போட்டு கொதிக்க வைங்க. வீடு பூரா ஓம வாட்டராக வரும். எடுத்து குடிங்க. குடித்து கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா எல்லா கேஸ் ரிலீஸ் ஆகிடும். எவ்வளோ விதமான வயிற்றுல அழற்சி இருந்தாலும் நீங்கிடாது. இது ஓமம். இந்த ஓமத்தை இன்னொரு வழியில் நம்ம சாப்பிட்லாம். என்னென்னா சட்னி, ஓம சட்னி செஞ்சு சாப்பிட்லாம். ஓம சட்னி செய்கிறது ஒன்றும் பெரிய கம்ப சுத்திரமா, சாதாரண தேங்காய் தேங்காய் கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டு செய்யும்போது கொஞ்சம் ஓமத்தை உள்ளே போட்டிங்கன்னா அது எல்லா எல்லா வேலையும் செஞ்சிடும். அதே மாதிரி சாதாரண காலையில் நீங்கள் சாதம் வேக வைக்கும்போது எல்லோரும் வழக்கமாக செய்வீங்க, செய்யலைன்னு செய்யுங்க. நல்ல விளக்கெண்ணெய் வாங்கி வச்சுங்க, கேஸ்ட்ரால். அது ஒரு நாலு சொட்டு உள்ளே ஊற்றி அப்புறம் மூடி போட்டிங்கன்னா இரண்டு சாதங்கள் ஒன்றோட ஒன்று ஒட்டாது, சாதம் குழையாது, பொங்கி வராது. இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸு.
நமக்கு இப்போது இன்றைக்கி என்னுடைய இரண்டு நண்பர்கள் வந்தாங்க. அவங்களுடைய மெயின் கம்ப்ளைண்ட்டாக வயிறு தான். என் சாண் உடம்புக்கு வயிறே பிரதானம்னு சொல்லியிருக்காங்க. உடம்பு எட்டு சான், நம்ம கை வச்சு பார்த்தோம்னா எட்டு சான் இருக்கும். அதில் ஒரு சான் வந்து வயிறு. இந்த ஒரு சான் வயிறை நம்ம கட்டுப்படுத்திட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா எல்லா வியாதியும் கட்டுப்படுத்திடலாம். அவங்களுடைய மெயின் ப்ராப்ளமே ஸ்டார்டட் ஃப்ரம் the stomach. இந்த ஸ்டமக்கை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணாதனால தான் இன்சுலின் லெவல் நமக்கு கட்டுக்கடங்காமல் போயிடுது. அதனால் இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஏற்கனவே நிறைய சொல்லிட்டேன். இப்போ வர்றவங்களுக்கும் சொல்லிகிட்டு இருக்கேன். இனிமேல் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த டயட் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு சொல்லிக் கொடுங்க சார், நாங்கள் செஞ்சுக்கிறோங்கிறாங்க. அது நான் முயஞ்ச வரைக்கும் பார்த்தேன். இது ஒவ்வொரு நாளும் அந்த வீடியோ போட்டுட்ருக்குதுல்ல, அது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயந்தான். அப்படி தேவைன்னா ஒரு நாள் என்கிட்ட வந்து உட்காந்திங்கன்னா நீட்டாக ஏழு நாளைக்கு எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். இன்னொன்று, உங்களுக்கு நம்ம அந்த பிரியாணி அரிசி தாஜ்மஹாலில் ஒரு அரிசி வரும், நீங்கள் பார்த்துருப்பீங்க நீள நீளமாக. அந்த அரிசியில் வந்து நம்ம குளுக்கோஸ் வந்து கம்மியாக இருக்கும், கிளைசமிக் இண்டெக்ஸ் கம்மியாக இருக்கும். அது டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் சாப்பிடும்போது ஒரு ஓரளவுக்கு நாக்கு சுவையை ஏற்றுக்கும். அதில் வந்து நீங்கள் வெண்பொங்கல் செய்யலாம். ஒரு கப் அரிசி எடுத்துக்கங்க, அதில் முக்கால் கப்பு பாசிப்பருப்பு போடுங்க. ஒரு கப் அரிசி, முக்கால் கப் பாசிப்பருப்பு. ஒரு குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி முதல்ல வந்து இஞ்சியை பொடி பொடியை நறுக்கி உள்ளே போட்டு நல்லா இது ஃப்ரை பண்ணிடுங்க. இஞ்சி நல்லா ஃப்ரை ஆனோன்னா கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் கடுகு போடுங்க, அதையும் ஃப்ரை பண்ணுங்கள். ஒரே ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணி உள்ளே போட்டு அதையும் ஃப்ரை பண்ணிடுங்க. கொஞ்சம் கருவேப்பிலையை உள்ளே பண்ணிட்டு இந்த அரிசியை தான் கழுவி வச்சதுக்கு உள்ளே வச்சு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சு மூடி வச்சுருங்க. ஒரு ரெண்டு ப்ரெஷர் விட்டு வந்தீங்கன்னா அந்த உள்ளுக்குள்ளே வந்து வெண்பொங்கல் பிரமாதமாக வந்துருக்கும். அதுக்கு நீங்கள் எந்த சைட் டிஷ் வச்சு சாப்பிட்டாலும் இல்லாமல் இருந்தாலுமே நல்லாயிருக்கும். இதே வெண்பொங்கலுக்கு பதிலாக தயிர் சாதமாகவும் பண்ணி சாப்பிடலாம். இதே வெண்பொங்கலுக்கு பதிலாக நீங்கள் தாளிக்கிறதுக்கு பதிலாக சும்மா தயிரை வேக வச்சுட்டு தயிரை தாளித்து உள்ளே ஊற்றி கலக்கி சாப்பிட்டீங்கன்னா தயிர் சாதம். இது வந்து கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து கம்மியாக இருக்கிறனால, யார் சாதாரண அரிசி விட ரொம்ப கம்மி, அதனால் தைரியமாக சாப்பிட்லாம். ஒரு வேளை சாப்பிட்லாம். அதே மூணு வேளைக்கு சாப்பிடாதீங்க, ஒரு வேளை சாப்பிட்லாம். அப்புறம் லெவன் ஓ கிளாக் கண்டிப்பாக ஒரு சூப்போ அல்லது ஒரு சிரப்போ சாப்பிட்ணும். அப்புறம் ஒன் ஓ கிளாக் சாப்பிடும்போது கண்டிப்பாக ஒரு வெள்ளரிக்காய் சாப்பிடணும். நான் சாப்பிட்டுட்டு இருக்க ரொம்ப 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 ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுறேன். ஒரு வெள்ளரிக்காய் கட் பண்ணி பக்கத்தில் வச்சுங்க. இந்த வெள்ளரிக்காயை தோலை சீவிட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி ஒரு கப்பில் வச்சுங்க. இன்னொரு கப்பில் ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை எடுங்க. நாலஞ்சு மிளகு போடுங்க. கொஞ்சம் உப்பு போட்டு மிக்சியில் பொடி பண்ணி அதை ஒரு கப்பில் வச்சுக்கோங்க. இதை இந்த குக்கும்பர் வெள்ளரிக்காய் போட்டு இந்த பொடியை மேலே தூவி சாப்பிடுங்க. அடாயப்பா எவ்வளோ நல்லாயிருக்கும். பாதி வயிறு அதை ஃபில் பண்ணிடும். அப்போ நம்மளுக்கு சுகர் ஏற சுகரே ஏற முடியாத உணவு எதுன்னா வெள்ளரிக்காய் தான். மத்தியான உணவில் இந்த ஒரு வெள்ளரிக்காய் சேர்த்துங்க. அடிக்கடி நான் சொல்லியிருக்கேன், நான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். சம்டைம்ஸ் வந்து நான் மத்தியானம் லஞ்ச் எடுக்கிறதுக்கு பதிலாக அந்த ஒரு வெள்ளரிக்காயும் ஒரு எக்கு சாப்பிடுவேன். ஒரு வெள்ளரிக்காய் ஒரு எக்கு. ஈவினிங் வந்து ஒரு சப்பாத்தி, இல்லைன்னா ஒரு தோசை, இல்லைன்னா ரெண்டு இட்லி, இல்லைன்னா ஒரு கப் உப்புமா. இதுதான் என்னுடைய நைட் டயட்டு. அது ஆறே முக்கால் டு ஏழை காலுக்குள்ளே சாப்பிட்ருவேன். அடுத்த நாள் எட்டு மணி வரைக்கும் கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரம் உங்களுக்கு ஃபாஸ்டிங் ஆகிடுது. இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்னு சொல்லுவாங்க. அந்த ஃபாஸ்டிங் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது. அதனால் I am able to move freely. உங்களுக்கும் இந்த அட்வைஸ். நன்றி. இனி மறக்காமல் கோல்டன் வாய்ஸும் பாருங்கள், என்னுடைய பாட்டுகளை கேளுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுடைய என்ன விருப்பமோ அதை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. உங்கள் விருப்பத்தில் இருக்க பாட்டை நீங்கள் இப்போ சொன்னீங்கன்னா, இப்போ என்கிட்ட வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா நீங்கள் பேச்சு முடிக்கிறதுக்குள்ளே என்னோடய லைப்ரரியிலேருந்து பாட்டு எடுத்து உங்களுக்கு அனுப்பிச்சிடுவேன். அந்த அளவுக்கு I am very efficient. I am கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒன் லேக் அந்த அளவுக்கு நான் இப்போ நைன்டீன் தேர்ட்டிஸ்லேருந்து பாட்டு வச்சுருக்கேன். நைன்டீன் தேர்ட்டிஸ்லேருந்து லேட்டஸ்ட் வரைக்கும் பாட்டு வச்சுருக்கேன் லைப்ரரி. உங்களுக்கு என்ன சாங் வேணுமோ சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே அந்த சாங் செலக்ட் பண்ணிடுவேன். அது கம்ப்யூட்டர் வந்து என்னுடைய மொபைலுக்கு வந்துடும், மொபைல்லேருந்து உங்களுக்கு போயிடும். அது கூடவே ஒரு படம் வேணும்னா அந்த படமும் பின்னாலே வந்துடும். எல்லாம் வித்தின் எல்லாம் வந்து அட்வான்ஸ்மெண்ட் சயின்ஸ். நேற்று நான் வந்து ஒரு ட்ரைனிங் போனதே இதுக்காக தான் போயிருந்தேன். எனக்கு ஒரு முக்கால் மணி நேரம் தான் சொல்லி கொடுத்தாங்க. இருந்தாலும் ரொம்ப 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 எஃபெக்டிவாக இருந்தது. மறுபடியும் இன்னும் ரெண்டு மூணு ட்ரைனிங் போனோன்னா இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவ் பண்ணிவிடுவேன். இப்போ நான் அனுப்புகிற அந்த கோல்டன் வாய்ஸ் வீடியோவில் என்னுடைய நாதஸ்வரமோ கிளாரினட்டோ மத்தளமோ சற்று மாறுபட்டு வரும். அதை கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. அதை சின்க்ரோனைஸ் பண்ணுறது கொஞ்சம் நேரம் ஆகுது. இனி சின்க்ரோனைஸ் பண்ணிட்டாக்கா ஒரிஜினாலிட்டியே அப்படியே இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு ஒன்று அனுப்புகிறேன். ஷெனாய் வாசிக்கிற மாதிரி ஒரு இது ஃபைவ் செகண்ட்ஸ் மட்டும்தான் வரும். ஆனால் ரியலாக இருக்கும். ரியலாக நம்ம பாடி மூமெண்ட்டு அதில் அந்த கை விரலை வச்சு எல்லாம் ரியலாக இருக்கும். இது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான். இது என்ன பெரிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொன்னீங்கன்னா அப்படி சொல்லாதீங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டமுங்க அது, ரொம்ப கஷ்டங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான். புதுசாக என்ன மாதிரி வயசானவங்க கற்றுக்கிறவங்க ரொம்ப கஷ்டம். கற்றுக்கிட்டு நான் ஓவர் கம் பண்ணி உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் பாராட்டி ஆகணும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.